சமயத்துல வந்து காக்கிறனால தான் அவ சமயபுரத்தாள். தன் பக்தர்களோட கண்ணீரை துடைக்கிறனால தான் அவ கண்ணபுரத்தாள். பக்தர்கள் தான் பட்டினி கிடந்து விரதம் இருப்பாங்க. ஆனா சமயபுரம் மாரியம்மன் தன்னால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை இருபத்தெட்டு நாட்கள் பச்சை பட்டினி விரதம் இருப்பது சமயபுரம் மாரியம்மனோட சிறப்பம்சம். உலகத்துல இருக்க எல்லா mariamman கோவிலுக்கும் தலைமை பீடம்னா அது samayapuram mariamman தான். அம்பாள் விரதம் இருக்க இந்த இருபத்தெட்டு நாட்களும் அம்பாளுக்கு வழக்கமாக படைக்கப்படும் நெய்வேத்தியங்கள் படைக்க மாட்டாங்க. பட்டினி இருக்கும் அம்பாளுக்கு உப்பில்லா நீர்மோரும் இனிக்கும் கரும்பு பானகமும் குளிர்ச்சி தரும் இளநீர் மற்றும் கனிவகைகள் மட்டுமே படைக்கப்படுகின்றது. படைத்த அன்னையே விரதம் இருக்கும்போது மக்கள் சும்மா இருப்பாங்களா? அன்னையை மனதில் நிறுத்தி அந்த ஊர் மக்களும் தங்கள் வீடுகளில் அம்மன் படத்தை வைத்து வழிபட்டு விரதம் கடைபிடிக்கிறார்கள். அடுப்பு தீயில் தாளிக்காமல், காலில் செருப்பணியாமல், இளநீரும் நீர்மோரும் அருந்தி மஞ்சள் ஆடை உடுத்தி மகமாயின் அருளை வேண்டி இருக்கும் விரதம் இது. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் அவர்கள் கேட்ட வரங்களை எல்லாம் தந்து நல்வாழ்க்கையை அமைத்து தருகிறாள் சமயபுரத்தாள். இந்த இருபத்தெட்டு நாட்கள்ல வர ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகள்ல பூச்சொரிதல் விழா ரொம்ப விமரிசையா நடக்கும். மக்கள் அம்பாளுக்கு பூக்களை கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்படி நாம கொடுத்த பூவை அம்பாளுக்கு சாத்தும் போது நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கை. ஸ்ரீரங்க ரங்கநாதர் தான் சமயபுரத்து மாரியம்மனோட சகோதரர். தான் அண்ணன் கையால முதன் முதல்ல பூவை சாத்திட்டு தான் பூச்சொரிதல் விழாவே ஆரம்பிப்பாங்க.